ஓம் சுவகராய ஓம் சுவகராய வாசி வாசி ஓம் சுவகராய. என் பாம்பாட்டி சித்தர் பெருமான் போற்றி, என் குருநாதன் போற்றி. ஓம் சுவகராய பெரிய பெரிய பெருமான் போற்றி, சிங்கார வேலன் போற்றி, என் குருநாதன் போற்றி, வள்ளலார் போற்றி. ஓம் சுவகராய. அம்மா மா ஐயே ஐயா உள்ள வாங்க.
வாங்க வாங்க.
என் குருநாதன் பாம்பாட்டி சித்தர் பெருமான் 18 சித்தர்ல பாம்பாட்டி சித்தர் பெருமான் உள்ள வாங்க. அப்புறம் நம்ம எடுத்துக்கலாம்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
பாம்பாட்டி சித்தர் பெருமானுக்கு இன்னைக்கு முருக பெருமானுக்கு ஏற்றது அரளி. உங்க கையால இன்னைக்கு அம்மா கூட்டம் வந்தது எல்லாம் இந்த அரளி வரல, உங்க கையால இன்னைக்கு அரளி வந்திருக்கு.
இல்லை, எங்களுக்கு வந்து பூட்டை பார்த்தோன்னே மனசு வரும்பழியே சொல்லிடுச்சு, நீ போய் நேரத்தில் கோயில் மூடி இருக்கும்னு.
ஆமா ஆமா,
சரி பரவாயில்ல, கோயில் மூடி இருந்தாலும் போயிட்டு வரலான்னு தான் வந்தேன்.
சரிங்க ஐயா. அதான் அந்த அம்மா தான் சொன்னாங்களே, எனக்கு தெரியல.
ஒரு ஒரு
நான் போது கொஞ்ச நேரம் படுத்துட்டு ஒரு 4 மணி 4:10க்கு திரும்பி வந்துருவான் நான்.
ஒரு வயசான அம்மா வந்தாங்க, வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, அதான் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க.
அப்புறம் இன்னொரு அம்மா வந்து இப்போ வந்தாங்க, வந்து பார்த்துட்டு பூ இருக்கியா வாங்கிக்கிறீங்களான்னாங்க. எனக்கு என்ன சொல்கிறேன்னு சொன்னா, நான் என்ன சொல்லிட்டு போனேன், கோயில் என்னய்யா உங்களை பார்க்கணுன்னு வந்தேன், கதவை பூட்டியிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒய்ஃப்கிட்ட சொல்கிறேன். அதுக்குள்ளார எல்லா காரியத்தையும் பண்ணி உங்களெல்லாம் வர வச்சு தரிசனம் கொடுத்துட்டாரு.